சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் ஈர்த்தெம்மை ஆட்கொண்ட அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோக சாரம் என்னும் நூலில் இருந்து 80வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். ஆவலுற்று இடும் சகலத்து ஆவதுவும் ஆங்கு அவரே கேவலத்தில் மூழ்கி கிடப்பதுவும் நா அறற்றல் இல்லாத சுத்தத்து இருப்பதுவும் இம்மூன்றும் இல்லான் செயலென்று இரு. இன்றைய பாடல் நமக்கு நிறைய அழகான குறிப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு பாடலாக அமைத்து கொடுத்திருக்கின்றார் குரு முதல்வர். இதுல பாருங்க, ஒரு உயிர் எப்படிப்பட்ட நிலைகளை அடைகின்றது அப்படிங்கிற குறிப்பை முதல் 3 வரிகளில் வைத்து சொல்லுகின்றார். என்னெல்லாம் நிலைக்கு உட்படுகின்றது இந்த உயிர் அப்படின்னா, நாம இன்னைக்கு இருக்கிற சகலம் என்று சொல்லப்படுகின்ற இந்த தனுகரண புவனபோகத்தோடு அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலை. இந்த சகல நிலை என்று சொல்லப்படுவது எதனால் ஏற்படுகின்றது அப்படின்னா, நம்மளுடைய வினை வசத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய ஒன்று. வினை காரணமாக நாம் எதை நினைக்கின்றோமோ மனத்தினால் இந்த புரியட்ட காயம் என்பது கூட்டப்படும் போது, அதாவது இதை முதல்ல இருந்து நாம யோசிக்கணும்னு வைங்களேன். ஒரு முதல் முதல்ல இந்த உயிர் எங்க கிடக்குது அப்படின்னா, முற்றிலுமாக ஆணவத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு நிலை. இதுல பாருங்க, இந்த ஆணவம் என்று சொல்லப்படுவது இரண்டு தொழில் பட்டு நிற்கும், இரண்டு விதமா தொழில் பட்டு நிற்கும். அதோடைய முக்கியமான வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம கேவல நிலையில இருக்கும்போது முற்றிலுமாக மறைத்து நிற்கும். முற்றிலுமாக மறைத்து நிற்கும்னா என்ன பொருள்னா, தான் இருப்பதையே காட்டாத அளவுக்கு, அதாவது புற இருளுக்கும் அக இருளுக்கும் உள்ள வித்தியாசம், வேறுபாடு இதுதான் அப்படின்னு சொல்லி நமக்கு அருளாளர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். வெளியில இருக்கிற இருள் தன்னை காட்டும், ஆனால் தான் மறைத்திருப்பதை காட்டாது. ஆனால் இந்த ஆணவ மலம் தாம் இருப்பதையும் காட்டாமல் மறைத்திருக்கின்றதையும் காட்டாமல் இருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்தது. அதனாலதான் பாத்தீங்கன்னா சித்தியார்ல ஒன்றாய் ஆனா நிறைய விதத்துல அதுக்கு ஆற்றல் உடையதா இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு சித்தியார்ல வர்ற குறிப்பை நாம பார்க்க முடிகின்றது. அந்த குறிப்பை இங்க எடுத்து பார்த்தோம்னா, முற்றிலுமாக மறைத்து நிற்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு தான் நாம கேவல நிலையில இருக்கும்போது இந்த ஆணவம் செய்யக்கூடியது. இதை ஆவாரக சக்தி, ஆவாகர சக்தி என்று சொல்லும் வழக்கம் உள்ளது. ஆனா பெருமான் என்ன பண்றான், நம்மளை பார்த்து கருணை கொள்ளுகின்றான். ஐயோ, இன்பமாகவே இருக்க வேண்டிய உயிர்கள் இப்படி திணறிக்கொண்டு தான் இருட்டில் இருக்கின்றோம் என்பது கூட தெரியாமல் முற்றிலுமாக இருளில் இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம மேல கருணை கொண்ட பெருமான் என்ன பண்றான், லேசா அருள் நோக்கம் செலுத்துகின்றான். அந்த அருள் நோக்கம் செலுத்தும் போது ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு நிலைப்பாட்டுக்கு ஏற்ப பக்குவம் அடைகின்றது. அந்த பக்குவம் அடைந்த நிலையில பெருமான் கருணை கொண்டு என்ன பண்ணுகின்றான், இந்த புரியட்ட காயம் என்று சொல்லப்படுகின்ற 8 சட்டைகளை கூட்டுகின்றான். அதுல மேல இருக்கிறது தான் நம்ம மனம் என்ற சட்டை. அந்த சட்டையை கூட்டின உடன் நம்ம மனம் எப்படி நினைக்கின்றதோ, எங்கே அலைப்பாகின்றதோ அதற்கு ஏற்ப வெளியில இருக்கிற இந்த சட்டையை கூட்டுகின்றார் பெருமான். அதற்கு ஏற்ப தனு கரண புவன போகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த உடல், இந்த உலகம், அப்புறம் நம்ம நுகர்ச்சி பொருள், அந்த நுகர்கின்ற அனுபவம், இது எல்லாமாக பெருமான் கூட இருந்து நமக்கு இதை அனைத்தையும் செய்து கொடுக்கின்றார். இதுதான் சகலம் என்று சொல்லப்படுகின்ற நிலை. இப்ப இருள இருந்த உயிர் சகலத்துக்கு வரும்போது ஆஹா இது நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு மருள் தன்மைக்கு வரும். இருளில் இருந்த உயிர் மருள் என்பதில் அகப்படுகின்றது. அதாவது நாம் சுகிக்கின்ற அனைத்தும் நிலையானது, சாஸ்வதமானது, இதுவே இன்பமானது என்று இதிலேயே உழல ஆரம்பிக்கும். இதுதான் மருள் என்று சொல்லப்படுகின்ற நிலை. அந்த மருள்ல இருந்த பிறகு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் தெரியும் இதெல்லாம் உண்மை இல்லை அப்படிங்கிறத பெருமான் அதன் அனுபவத்தின் மூலமாகவே நமக்கு கொடுப்பார். இந்த நுகர்கின்றோம் இல்லையா, அந்த அனுபவத்தின் மூலமாகவே அதில் வருகின்ற இன்பமும் சரி துன்பமும் சரி மாறி மாறி நம்மளை போட்டு அலைக்கழிக்கும் போது இது இல்லையே நமக்கு உண்மையான இன்பம் அப்படின்னு சொல்லி ஒரு உயிர் லேசா உண்மையை தேட ஆரம்பிக்கின்ற நிலைதான் தெருள் என்று சொல்லப்படுகின்ற நிலை. இந்த தெருள் என்றால் தெளிவு அடைவது போல வருகின்ற ஒரு நிலைப்பாடு. இதுக்கு யார் காரணமாக இருக்கின்றார் அப்படின்னா அருள் என்பதுதான். பெருமானுடைய அருள் காரணமாக மருளில் இருக்கின்ற உயிர்கள் தெருள் என்ற நிலைப்பாட்டுக்கு வருது. ஏன் அப்படின்னா அப்போதுதான் பொருள் என்று சொல்லப்படுகின்ற சிவபெருமானின் திருவடிகளை பற்ற முடியும். இதுதான் சுத்த நிலை என்று சொல்லப்படுவது. ஆக உயிர்கள் என்னென்ன நிலைக்கு ஆட்படுகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேவலம், சகலம், சுத்தம் என்று சொல்லப்படுகின்ற இந்த மூன்று நிலைப்பாடுகள். அப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா சகலம், கேவலம், சுத்தம் என்று மூன்றாக சொல்லுகின்றாரே ஆசிரியர், ஆர்டர் மாறி போயிருக்கே அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். இதுக்கு இரண்டு விதமாக நாம் பொருள் பார்க்க வேண்டும். முதல்ல பாத்தீங்கன்னா சகலம், அதாவது முதல்ல அந்த முதல் முதல்ல ஒரு கேவலத்துல இருந்தோம் இல்லையா, அது வந்து முடிஞ்சு போச்சு. அதுல இருந்து நமக்கு பெருமான் புரியட்ட காயத்தை கூட்டின உடனேயே அது முடிஞ்சு போச்சு. அந்த சகாப்தம் இனிமேல் தொடராது.
அதை தூக்கி ஓரமா போட வேண்டிதான். அதுக்கப்புறம் வந்து நாம மாற்றோம் இல்லையா, உடல் எடுக்கிறோம், அப்புறம் உடல் இல்லாம கொஞ்ச நாள் இருக்கிறோம், அப்புறம் திருப்பி உடல் எடுக்கிறோம், அப்புறம் திருப்பி உடல் இல்லாம கொஞ்ச நாள் இருக்கிறோம். அதாவது நம்மளுடைய பாஷையில சொல்ல போனா பிறப்பும் இறப்பும் என்று சொல்லி சொல்லி வருகின்றோம் இல்லையா. இப்ப என்ன ஆகுது இந்த உயிருக்கு அப்படின்னா, சகலம் என்று சொல்லப்படுவது உடல் எடுத்த உயிர் வந்து உடல் எடுத்த நிலை, அதுக்கப்புறம் மரணப்பட்டு உடலை களைந்த பிறகு இந்த உயிர் செல்லக்கூடிய நிலை கேவலம் என்று சொல்லப்படுகின்ற நிலை. ஆனா இந்த கேவலம் வந்து டெம்பரரியா இருக்கக்கூடியது. அடுத்த சட்டையை பெருமான் கூட்டுவது வரைக்கும் அங்க இருப்போம். மீண்டும் வந்து நமக்கு சட்டையை நம்ம வினை காரணமாக எப்படிப்பட்ட சட்டை கூட்ட வேண்டுமோ அப்படிப்பட்ட சட்டையை கூட்டுவோம். இதுல பாத்தீங்கன்னா நம்மளை தேவராகவும் பிறக்க வைக்கலாம், நரகராகவும் பிறக்க வைக்கலாம், மனிதனாகவும் பிறக்க வைக்கலாம், அல்லது மிருகங்களாகவும் பிறக்க வைக்கலாம். இது எல்லாமே சட்டை என்பதை மறந்துவிடக்கூடாது. அதனால்தான் நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு உமாபதி சிவாச்சாரியார் வந்து நரகத்துல இருக்கிறதுக்கு ஒரு சட்டை கொடுக்குறான் பெருமான், சொர்க்கத்துல இருக்கிறதுக்கு ஒரு சட்டை கொடுக்குறான் பெருமான் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா நமக்கு சொல்லி அருள் செய்திருப்பாங்க. அந்த குறிப்பை வந்து நாம இங்க நினைவில் கொள்ளத்தக்கது. நரகத்தில் இருப்பதற்கும் ஒரு சட்டை தனியா வேணும், சொர்க்கத்துல இருக்கிறதுக்கும் தனியா ஒரு சட்டை வேணும். எப்படி இப்ப நம்ம சந்திரனுக்கு போறதுக்கும் சூரியனுக்கு போறதுக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கு போறதுக்கும் ஒவ்வொரு விதமான சட்டையை நாம மாட்டிக்கிறோமோ அதே போலத்தான் இங்கேயும் நம்ம ஏன் சந்திரனையும் பிளானட்டையும் யோசிக்கணும். நாம இங்க இருக்கிறோம், இங்க இருந்து அண்டார்டிக் போறதா இருந்தாலுமே நம்மளுடைய சட்டையை நம்ம மாத்திக்கணும். இங்க இருந்து நம்ம வந்து டெசர்ட்டுக்கு போறோம்னு வைங்க, சவுதி அரேபியா மாதிரி, அங்கேக்கு ஏற்ப வந்து நாம சட்டையை மாத்திக்கணும். இல்லை அப்படின்னா உடல் வெந்து போயிடும். ஆக நாம எந்தெந்த இடத்திற்கு செல்லுகின்றோமோ அதுக்கு மேலே புறச்சட்டையை மாத்துவது போல பெருமான் என்ன பண்றான், இந்த உடல் என்ற சட்டையை நமக்கு எப்படிப்பட்ட புவனத்துக்கு அனுப்புறானோ அப்படிப்பட்ட சட்டையை கூட்டி அனுப்புகின்றான். இதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, இப்ப இந்த சட்டையை கூட்டிட்டான் இல்லையா பெருமான், அதுக்கப்புறம் என்ன ஆகும்? மீண்டும் பிறப்பு, மீண்டும் இறப்பு, மீண்டும் பிறப்பு, இப்படி இந்த விஷய சைக்கிள்ல நாம மாற்றோம். ஒரு தெளிவு வந்து திருமுறைகளை கையில எடுத்து, போதுண்டாப்பா எனக்கு இந்த பாடெல்லாம் போதும், இது எதுவுமே நிலையில்லை, இன்னைக்கு அன்பு செலுத்துறேன்னு வர்றாங்க, இது எதுவுமே நிரந்தரம் இல்லை, ஏதோ ஒரு எதிர்பார்ப்புல தானே இந்த அன்பு செலுத்துறாங்க, இது எல்லாமே உறவுகள் என்பது பொய்யாக இருக்கின்றதே, எதிர்பார்ப்புகள் நிறைந்ததாக இருக்கின்றதே, என்னை எனக்காக அன்பு செய்யறதுக்கு இந்த உலகத்தில் எவருமே இல்லை சிவபெருமான் ஒருவனை தவிர என்று ஒரு உயிர் உணர ஆரம்பிக்கின்ற நிலைப்பாடு இருக்கு தெரியுமா? அப்போதுதான் அந்த சுத்தத்தை நோக்கி நாம் செல்லுகின்றோம். அப்போ சுத்த நிலை என்பதில் பெருமான் நம்மை கூட்டி வைக்கின்றான். ஆக நீங்க பாத்தீங்கன்னா சகலம், சகலத்துக்கு அப்புறம் கேவலம், மீண்டும் சகலம், கேவலம், இப்படி மாறி மாறி வந்த உயிர்கள் சுத்தத்திற்கு சென்று அணுகி நிற்கின்றது. இந்த குறிப்பை தான் நாம நினைவில் வைத்துக்கணும்.
இன்னும் ஒரு கேள்வி வரலாம், கேவலம் சகலம் சுத்தம் தானங்க ஆர்டரு, இதுல மாறி மாறி வருதே அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். இதுக்கு வந்து நாம சொல்லதிகாரம், அதாவது தொல்காப்பியத்துல சொல்லதிகாரத்துல உள்ள ஒரு நூற்பாவை எடுத்துக்காட்டா எடுத்தோம்னா இன்னும் அழகான ஒரு ஒரு புரிதல் நமக்கு கிடைக்கும். அதாவது சொல்லதிகாரத்துல ஒரு சூத்திரம் வரும். அது என்னன்னா, ஒன்றன் படர்க்கை த ர ட ஊர்ந்த குன்றிய லுகரத்து இறுதி ஆகும் அப்படின்னு சொல்லி வரும். இதுல பாத்தீங்கன்னா த ர ட இந்த ஆர்டர்ல தான் அவர் சொல்லியிருப்பாரு. ஆனா நீங்க காங்கா சாஞ்சா சொல்லும் போது என்ன வரும் அப்படின்னா, காங்கா ச ட ஞா டா நா தா தான் வரும். டா வந்து முதல்ல வந்துரும். பாத்தீங்கன்னா டா டா வந்து டன் நகரம் இருக்குல்ல, டா அது வந்து முதல்ல வந்துரும், தா வந்து இரண்டாவது தான் வரும். ஆனா இங்க பாருங்க, ஆர்டர் சொல்லும் போது தா ரா டா அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் சொல்லியிருப்பாரு. இது ஏன் மாறி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இதுக்கு உரை எழுத வந்தவங்க பாருங்க எப்படி அழகா எழுதுறாங்கன்னா, பழக்கத்தின் வந்த மிகுதியால் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா நாம வந்து டாவை வந்து அவ்வளவு அதிகமா பயன்படுத்த மாட்டோம். நம்மளுடைய பேச்சு வழக்குல பாத்தீங்கன்னா தா வந்து அதிகமா பயன்படுத்துவோம். அடுத்தது வந்து ரா, ரன் நகரம் ரா இருக்கு இல்லையா, அந்த பெரிய ரா, அதை வந்து நம்ம ஐயா திட்டுவாங்க, பெரிய ரா சின்ன ரான்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து அந்த ரா அப்படிங்கிறத வந்து நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது அது வந்து நடுவுல வந்திருக்கும், டா வந்து இறுதியா வந்திருக்கும். ஏன் அப்படின்னா பழக்கத்தின் வந்த மிகுதியால் என்று நமக்கு இதுக்கு உரை எழுதியிருப்பாங்க. அப்போ பழக்கத்தின் வந்த மிகுதியால் இங்க சகலம் கேவலம் சுத்தம் என்பதை நாம் எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தோம்னா பழக்கம் வந்து நமக்கு எது அதிகம், கேவலத்துல இருந்த நிலை தெரியலையே நமக்கு. ஏன்னா அங்கதான் ஆவாகர சக்தி என்று நமக்கு முழுவதுமாக மறைத்து நிற்கின்றது. அதோ நியாமிகா சக்தி என்பது நாம வந்து சகலத்துக்கு வரும்போது வந்துருச்சு. அது என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த ஆணவம் நம்மளை கீழ்ப்படுத்தி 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 நிறுத்தும். அந்த கீழ்ப்படுத்தி நிறுத்துகின்ற நிலை நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியுது. அதனால சகலத்தை முதல்ல வச்சாராம், அதுக்கப்புறம் கேவலத்தை அடுத்தது வச்சாராம், அதுக்கப்புறம் சுத்தத்தை வச்சாரு. ஏன்னா பழக்கத்தினால் வந்த மிகுதி காரணமாக என்று சொல்லி நமக்கு இதோட பொருத்தி பார்க்கும்போது இன்னும் அற்புதமாக அந்த உண்மையை நாம் உணர முடியும். ஆக இந்த அனாதி கேவலம் என்று சொல்லப்படுவதை இங்க சொல்லல, அதாவது அது முதல் நிலையில இருக்கிறது, அதை இங்க சொல்லல. இடைப்பட்ட நிலையில் வருகின்ற அந்த கேவலம் இது வந்து டெம்பரரியா இருக்க வேண்டிய ஒரு இடம் தான். இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை தான் நமக்கு இந்த 80வது பாடல் சொல்லி அருள் செய்யுது. இங்க பாருங்க, ஆவலுற்று இடும் சகலத்து ஆவதும் ஆங்கு அவரே கேவலத்தின் மூழ்கி கிடப்பதுவும் நா அறற்றல் இல்லாத சுத்தத்து இருப்பதுவும். நம்ம இந்த உயிர்களை வந்து இந்த மூன்று நிலைகள்ல போடக்கூடியவன் யாரு அப்படின்னா இம்மூன்றும் இல்லான் செயலென்று இரு.
எவன் ஒருவன் இந்த கேவலம் சகலம் சுத்தம் என்பதில் இல்லாமல் மூழ்காமல் இதில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கின்றானோ அவனால மட்டும்தான் நம்மை இதில் ஈடுபடுத்தி வெளியில் கொண்டு வர முடியும். யோசிச்சு பாருங்க, அது என்னங்கிறத அதுலயே மாட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு உயிர்னால நம்மளை மீட்டு வெளியில கொண்டு வர முடியாது. ஆனா வெளியில் இருப்பவனால தான் நம்மளை மீட்டு வெளியில் கொண்டு வர முடியும். எப்படி நீச்சல் தெரியாத ஒருவன் ஒரு குளத்துலயோ ஆத்துலயோ விழுந்துட்டான்னா வெளியில இருக்கிறவனாலதான் அவனை காப்பாற்ற முடியும். இன்னும் ஒருத்தன் கூடையே நீந்திக்கிட்டு கூடையே நீச்சல் தெரியாம தத்தளிச்சுட்டு இருக்கிறவனால நம்மளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அவன் நம்மளை காப்பாத்துவானா அப்படின்னா காப்பாத்த மாட்டான். ஆனா கரையில் நின்று கொண்டு இருக்கும் நீச்சல் தெரிந்த ஒருவனால் மட்டுமே காப்பாற்ற முடியும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த குறிப்பை தான் நமக்கு இந்த 80வது பாடல்ல வச்சு அற்புதமா அருளி செய்திருக்கின்றார் குரு முதல்வர். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.